இன்றைக்கி கீரை கடையல் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து ஒரு கட்டு சிறுகீரை எடுத்து நல்லா கிள்ளி, மண் இருக்குங்க இது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு முறை நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு முறை மூணு முறை வாஷ் பண்ணால் தான் இதில் இருக்கிற மண் க்ளீனாக போகும். அந்த மாதிரி நான் வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சிட்ருக்கேன். வாங்க இன்றைக்கி கீரை கடையல் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பூண்டு பாருங்கள், நல்லா ஒரு சின்ன பூண்டு, அது ஃபுல்லாக எல்லாம் பல் க்ளீனாக உரித்து தோலெல்லாம் எடுத்து எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளி, இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட பொடியாக நறுக்கி வச்சு கிள்ளி வச்ச கீரை, பெருங்காயம் போட்டுக்கலாம் தேவையான அளவு. பாருங்கள், புளி சும்மா ஒரு கொட்டை புளி அளவுக்கு செய்யல. புளி போட்டால் பருப்பு வேகாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா வெந்துடும். அதுலேயே ஒரு கொட்டை போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி அது மேலே அளவுக்கு. குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சிடலாம். உங்கள் வீட்டில் எப்படி மூணில் வந்துட்டுதுன்னா பருப்பு மூணில் வச்சுக்கோங்க. இல்லை அஞ்சு அஞ்சில் தான் அஞ்சு விசில் வச்சா வேகுதுன்னா அஞ்சில் வச்சுக்கோங்க. உங்கள் குக்கர் எப்படியோ அது மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. பாருங்கள், விசில்லாம் போயிடுச்சு, நல்லா பருப்பு வெந்துடுது.
தண்ணி இருந்தால் கொஞ்சம் அப்படியே சுத்தமாக வடிச்சிடுவோம். உப்பு போட்டு இதில் கடைஞ்சி தேவையான அளவு உப்பு போட்டு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பாருங்கள், கடைஞ்சிடலாம் இதை ஃபுல்லாக நல்லா நைஸாக. நல்லா நம்ம அஞ்சு விசில் இல்லை மூணு விசில் உங்களுக்கு தேவையான அளவு வச்சுட்டிங்கன்னா கடையிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்காது, சாஃப்டாகிட்ருக்கும். பருப்பு கீரை எல்லாம் நல்லா நைஸாக சாஃப்டாக கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துட்டு நல்லா கடைஞ்சிட்டோம் சாஃப்டாக.
இல்லைங்க, என்கிட்டயும் டூ வீலர் இருக்கு, நான் வரேன்.
பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காக கடைஞ்சிட்டு மேலே சைடில் இருக்கிறதெல்லாம் தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி உள்ளே அமுச்சிட்டு இப்போ வந்து அடுப்பில் வச்சு நல்லா ஒரு கொதி போட்டுடலாம் தாளிக்கிறதுக்காக. வாங்க, அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டு கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். அதை நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ வெங்காயம் ரெண்டு காஞ்சி மிளகாய் கருவேப்பிலை போட்டு அப்படியே தாளித்து கொட்டிடலாம். நல்லா ப்ரௌனாக வரணுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் பச்சையாக இருக்கக்கூடாது, நல்லா ப்ரௌனாக வரணுங்க. பாருங்க, நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக ஆனால் தான் நல்லா கீரை சாம்பார் வாசனையாக அப்படியே இருக்கும். தாளித்து கொட்டுறதுக்கு செம்மையான வாசனையோட ஒரு கீரை சாம்பார் ரெடி ஆகிடும். அப்படியே மூடி விட்டுடலாம். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடிடலாம். அந்த வாசம் அப்படியே சாம்பாருக்குள்ளே வந்துடும். அதனால தான் ஒரு தாளித்து கொட்டின உடனே மூடி விட்டுடணும். இப்போ அப்படியே வந்து வேறு பவுலில் மாற்றிடுவோம். வாங்க, கீரை கடையல் சூப்பராக ஹெல்த்தியான கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.